தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு உலகம் முழுவதும் பல கோடி பக்தர்கள் உள்ளனர். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகள் சிறப்புடையது என்றாலும் இது தவிர எத்தனையோ முருகன் ஆலயங்கள் பல ஊர்களிலும் அமைந்துள்ளன. பல தலங்களிலும் பல திருநாமங்களுடன் முருகப்பெருமான் காட்சி தந்தாலும் ஒரு சில இடங்களில் மட்டும் மிக அபூர்வமான கோலத்தில் காட்சி தருகிறார். புதுக்கோட்டை அருகிலுள்ள ஒற்றை கண்ணனூர் திருத்தலத்தில் பழமையான கோயிலில் முருகன் ஒரு கையில் ஜபமாலையுடனும் மறு கையில் சின் முத்திரையுடனும் காட்சி தருகிறார். கனககிரி தலத்தில் முருகப்பெருமான் கையில் கிளியை ஏந்தியபடி காட்சி தருகிறார். செம்பனார் கோயில் திருத்தலத்தில் முருகப்பெருமான் ஜடாமகுடம் தாங்கி இரண்டு கைகளிலும் அக்கமாலை ஏந்தி தவக்கோலத்தில் காட்சி தருவது தனிச்சிறப்பாகும். பூம்புகார் அருகே உள்ள மேலையூரில் திருச்சாய்க்காடு சாயவனேஸ்வரர் கோயிலில் முருகப்பெருமான் வில் அம்புடன் பஞ்சலோக சிலை வடிவில் காட்சி தருகிறார். ஜோலார்பேட்டை ஏலகிரி மயில் ஜலக்கம்பாறை என்னுமிடத்தில் முருகன் கோயிலில் விக்கிரகம் கிடையாது. ஏழடி உயர வேல் மட்டுமே காட்சி தருகிறது. வேல் வடிவில் வேலவன் காட்சி தரும் வித்தியாசமான ஆலயம் இது. நாகப்பட்டினம் மாவட்டம் விளத்தொட்டி என்ற தலத்தில் உள்ள பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்தில் பாலமுருகனாக தொட்டிலில் தவழ்ந்து உறங்கும் கோலத்தில் காட்சி தருகிறார். திருவண்ணாமலை வேலூர் சாலையில் உள்ள வில்வாரணி என்னும் ஊரில் அமைந்துள்ள நட்சத்திரகிரி மலையில் சுயம்பு வடிவ லிங்க திருமேனியாக நாகாபரணத்துடன் முருகன் காட்சி தருகிறார். முருகனும் சிவனும் ஒரே வடிவமாக அமைந்திருக்கும் கோலத்தை இங்கு மட்டுமே தரிசிக்க முடியும். சிவகங்கை மாவட்டம் திருமலையில் அமைந்துள்ள மலை கொழுந்தீஸ்வரர் ஆலயத்தில் முருகப்பெருமான் சற்று சாய்ந்த நிலையில் காட்சி தருகிறார். இவருக்கு இடப்புறம் ஆடும் வலப்புறம் மயிலும் எதிரெதிரே இருக்கும் வகையில் காட்சி தருகிறார். ஈரோடு மாவட்டம் காங்கேயம்பாளையம் தலத்தில் உள்ள நாட்டாற்றீஸ்வரர் ஆலயத்தில் பக்தர்களை நோக்கி அடியெடுத்து வைக்கும் கோலத்தில் முருகன் காட்சி தருகிறார். நாகப்பட்டினம் மாவட்டம் திருவிடைச்சுழி என்னும் ஊரில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி கோயில் முருகப்பெருமான் தவக்கோலத்தில் காட்சி தருகிறார். முருகனுக்கும் தெய்வானைக்கும் நிச்சயதார்த்தம் நடந்த தலமாக இது கருதப்படுகிறது. நாகப்பட்டினம் மாவட்டம் பொரவாச்சேரி கந்தசாமி கோயிலில் உள்ள மூலவர் கந்தசாமி சிலை ஒரே கல்லால் செதுக்கப்பட்டதாகும். மயில் மீது அமர்ந்த நிலையில் இருக்கும் முருகனின் திருமேனி மயில் திருவாசி உட்பட மொத்த எடையையும் மயிலின் கால்கள் தாங்கி நிற்பது அதிசயமான காட்சியாகும்.